தாம் பட்ட கஷ்டத்தை எந்த நிலையிலையும் தன்னுடைய பிள்ளைகள் பெறக்கூடாது என்பதுல ரொம்பவும் உறுதியா இருக்கிறவங்க தான் பெற்றோர்கள். அதிலும் அப்பா அப்பா ஆயிரம் வலிகளை மனதளவிலும் உடல் அளவிலும் சுமந்துக்கிட்டு தன்னுடைய பிள்ளைகளுக்காக மகிழ்ச்சிக்காக மட்டுமே வாழ்றவரு. அப்படி இங்கேயும் ஒரு அப்பா தன்னுடைய மகனுடைய புத்தக பைய கிட்டத்தட்ட மூணு கிலோமீட்டர் தூரம் சுமந்துக்கிட்டு போயிருக்காரு. இவரு அந்த புத்தக பைய தூக்கிட்டு வரும்போது இவருடைய முகத்திலிருந்து வரக்கூடிய அந்த வேர்வைய அவருடைய துண்டாலேயே தொடச்சிக்கிட்டு போனதை ஒரு நபர் வீடியோ எடுத்திருக்காரு. இவரு அவர் மகனை ஸ்கூல்ல விட்டுட்டு திரும்பி வரும்பொழுது அவர்கிட்ட சில கேள்விகள்லாம் கேட்டிருக்காங்க. அப்ப அவர் சொன்ன பதிலை கேட்டு நம்மளை கண் கலங்க வச்சிருச்சு. என்னுடைய பேர் வெங்கடேசன். நான் கிட்டத்தட்ட முப்பது வருஷத்துக்கு மேல செங்கல் சூளையில ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேல வேலை செஞ்சாலும் என்கிட்ட மிச்ச மீதி அப்படின்னு எதுவுமே கிடையாது. நான் இவ்வளோ கஷ்டப்படுறதுக்கு காரணம் நான் படிக்காம விட்டதுதான். எனக்கு படிக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இருந்தது. ஆனா எங்களை எங்க வீட்டுல படிக்க வைக்கிற அளவுக்கு வசதி இல்லை. இந்த நிலை என்னுடைய பையனுக்கும் வரக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் நான் அவனை எப்படியாவது படிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு தினமும் மூணு கிலோமீட்டர் தூரம் நடந்து புத்தக பைய அவங்ககிட்ட கொடுத்து பஸ்ல ஏத்தி விட்டுட்டு வரேன். படிப்பு மட்டும்தான் ஒருத்தவனை நல்ல நிலைமையில ஆக்கும். படிச்சா மட்டும்தான் நம்மளை போல ஏழை எல்லாம் மேல வர முடியும். அதனாலதான் என்னுடைய மகனை என் தலையை அடமான வச்சாது படிக்க வைக்கிறேன். வெங்கடேஷனை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.